Hi friends, welcome to Parame's kitchen. இன்றைக்கி டின்னருக்கு பார்த்திங்கன்னா டேஸ்டியான நல்லா சாஃப்டாக இட்லியும் அதுக்கு சைடிஷ்ஷாக மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னியும் வச்சுருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஸோ அதனோட ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா பத்து பல்ல அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணுங்க. அது சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதோட நாலு பல்லு பூண்டு, ஒரு குட்டி துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய். இது காரம் வந்து நல்லா சுருக்குன்னு இருக்கணும். ஸோ அதனால் பச்சை மிளகாய் கொஞ்சம் காரமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இது கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம பொட்டுக்கடலை ஆட் பண்ண போகிறோம். பொட்டுக்கடலை வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். இது வந்து ஒரு மூணு பேர் நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம சட்னி வைக்கிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்த்து தண்ணியாக இந்த சட்னி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதக்கந்தலேயே ஒரு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் இருந்தது. ஸோ அது கூடவே இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, அது கூட கால் ஸ்பூன் சீரகம், வரமிளகாய் ஒரு மூணு சேர்த்துட்டு கண்டிப்பாக பெருங்காயத்தை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அதனோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக உருவனா கருவேப்பிலை நல்லா தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அரைச்சி வச்ச சட்னியை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சட்னி ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு சேர்த்திங்கனாலும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சூடாக நம்ம தாளித்து ஊற்றும் போது உடனே நம்ம வேறு பவுலுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இல்லைன்னா சட்னி பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். ஸோ உடனே ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, சுவையாக நமக்கு மதுரை ஸ்டைல் thanni chutney ரொம்ப காரசாரமாக சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா சாஃப்டாக நல்லா ஆவி பறக்க சூடான இட்லிக்கு இந்த சட்னியை தொட்டு சாப்பிடக்கூடாது. நல்லா ஊற்றி பரவலாக நல்லா ஊற விட்டு சாப்பிட்ணுங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க. பத்து இட்லி சாப்பிட்டாலும் பத்தாது. டேஸ்ட்டு அவ்வளோவே சூப்பராக இருந்தது. நான் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.